வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது ஒரு சிம் கார்டு, Charging cable மற்றும் ஒரு ஃபாயில் பேப்பரை வைத்து எப்படி நெட்வொர்க் கனெக்ஷன் உருவாக்குகிறார்கள் என்பதை பற்றி காண்போம்.
It's not a game, it's a rich thing.
நன்கு கவனியுங்கள், நெட் கனெக்ஷன் இல்லை. சிம் கார்டை எடுத்து சார்ஜிங் போர்ட்டுக்குள்ளே போகிற சைஸுக்கு தேவையில்லாத பகுதியை கட் பண்ணுறாரு. சரியான அளவிற்கு கட் பண்ணிட்டாரு. இப்போ இந்த காம்போனண்ட்டுக்குள்ளே இன்சர்ட் பண்ணுறாரு. இப்போ இந்த அலுமினிய ஃபாயில் பேப்பரை எடுத்து இந்த கேபிளுக்குள்ளே போகிற அளவிற்கு கட் பண்ணி அதை நன்கு மடித்து சிம் கார்டு இருக்கும் பகுதியில் உள்ளே செலுத்துகிறார். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வேலை முடிந்து விட்டது. மறுபடியும் நமக்கு காட்டுறாரு ஆஃப்லைனில் நெட்டு இருக்குன்னு. அற்புதங்க, இப்போ நெட்டு ஆன் ஆயிடுச்சுங்க. என்னங்க ஒரு மிராக்கிள்! இந்த கண்டுபிடிப்பை நாமளும் முயற்சித்து பார்க்கலாமே. இந்த கண்டுபிடிப்பாளர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நண்பர்களே, இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மிக்க நன்றி.